வணக்கம். இன்று சிறப்பு நேயர்களுக்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் மரியாதைக்குரிய தேவேந்திர சேனா இயக்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராஜ் பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கங்க ஐயா. வணக்கம்.
ஐயா நலமா இருக்கீங்களா ஐயா?
நலமா இருக்கேன். நீங்க நலமா இருக்கீங்களா?
ஆ நான் நலமா இருக்கேன். எங்க நலமா இருக்க முடியுது? ஒவ்வொரு நாளும் செய்தியானது ஒரு நல்ல செய்தியா வர வாய்ப்பு இல்லாம இருக்கு.
ஆ ஆ ஆ
அந்த வகையில இந்த சேது பாஸ்கரா சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள சேது பாஸ்கரா விவசாய கல்லூரியில படித்த மாணவி பிரீத்தி தேவி
ம் ஆமாம்.
அவருடைய இறப்பு மிகவும் வருத்தத்துக்குரியதா இருக்கு. அது பற்றிய முழு விவரம் என்னங்க? அங்க நடந்தது என்ன?
ம் அதாவது சேது பாஸ்கரா விவசாய கல்லூரி சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. கல்லல் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஒரு கல்லூரியாக இருக்குது. அங்கே வந்து நெல்லை வீரமாணிக்கபுரத்தை சார்ந்த செல்வகுமார் அவர்களுடைய மகள் பிரீத்தி தேவி என்பவர் வந்து படிச்சுட்டு வராங்க. மூன்றாம் ஆண்டு படிக்கிறாங்க. அக்ரியில் பிஎஸ்சி அக்ரி படிக்கிறாங்க.
அக்ரி ஆ
ஆமாம், படிக்கும்போது ஹாஸ்டலில் அங்கே தங்கி இருந்து தான் படிக்கிறாங்க. அப்படி படிக்கின்ற போது இவர் என்ன பண்ணுறாங்கன்னா, திடீர்னு இவங்களுடைய பெற்றோர்களுக்கு வந்து ஃபோன் வருது.
ஆ ஆ ஆ ஆ
காலையில் ஒன்பது மணிக்கு ஃபோன் வருது. உங்களுடைய மகள் வந்து இந்த மாதிரி கீழே விழுந்துட்டாங்க மூன்றாவது மாடியிலிருந்து
ஆ ஆ
அப்படின்ட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. இவங்க பதறிட்டு போகிறாங்க.
ஆ
போகும்போது அங்கே வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கும் போது அசைவு இருக்குது இந்த மாதிரிலாம் வந்து ஒன்றுக்கு பின் முரணாகவே இவங்க பேசியிருக்கிறாங்க. அப்போ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து இவங்க விசாரிக்கும் போது மாணவி காதல் விவகாரத்தில் வந்து மேலேருந்து கீழே விழுந்துட்டாங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டா முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அங்கே சக மாணவிகள்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த நிர்வாகம் இரண்டு நாட்களாக வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க அப்படின்னு சொல்ல சொல்லு சொல்ல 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 மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதை வந்து இந்த பெற்றோர்கள்ட்ட வந்து அவங்க சொல்லும் போது பெற்றோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அதை நிராகரிச்சிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் எங்க எங்களுடைய மகள் அப்படிப்பட்டவர் அல்ல அப்படின்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து அன்றைக்கு, அதாவது அந்த மாடியிலிருந்து குதித்தாக சொல்லப்படுகின்ற அன்றைக்கு இவங்க மொபைல் போன்ல பேசியிருக்கிறாங்க. அவங்க அம்மாவும் பேசியிருக்கிறாங்க.
இந்த சம்பவம் நடந்தது வந்து எத்தனாம் தேதியா? எட்டா எட்டா
ஆமா ஆமா, அது ச சரியாக தேதி நினைவில்லை.
ஆமா, எட்டு எட்டு ஒண்ணு.
ஆமா, அப்போ அன்று இரவு வந்து குதித்ததாக சொல்லப்படுகிற அன்று இரவு வந்து ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க. அவங்க அம்மாவும் பேசியிருக்காங்க, அப்பாவும் பேசியிருக்கிறாங்க. அப்போ ஏழு மணிக்கு மேலே பேசியிருக்கிறாங்க. பேசும்போது அந்த பிரீத்தி தேவி எந்த விதமான ஒரு இவங்க இவங்க வந்து அந்த பேசும்போதே தெரியலையா, ஒரு முடிவெடுக்க போறாங்க.
உடம்புக்கு சரியில்லை அப்படின்ற ஒரு இதே இல்ல.
ஆஹா இல்லை. அப்போ வந்து ரொம்ப சரளமா பேசுறாங்க.
ஓ
அப்ப இப்படி நாங்க வந்து பேசும்போது சரளமா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்டையும் போட்டு காட்டுறாங்க.
ஆ
காட்டும்போது உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்களுடைய அந்த குரல் வந்து உங்களுக்கே தெரியும், குரல் மாறுபடும்.
எஸ்
ஆனா அந்த அந்த குரல்ல மாற்றம் இல்லை. அப்ப ரொம்ப தெளிவா பேசுறாங்க. இவங்களை எப்படி நீங்க உடம்பு சரியில்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு அப்ப அந்த இடத்துல தான் வந்து அந்த பெற்றோர்கள் வந்து சந்தேகிக்கிறாங்க.
ஆ
அப்போ வந்து ஏதோ தவறு நடந்திருக்குது. அப்போ இந்த அந்த பெண்ணும் வந்து இறந்து போயிடுறாங்க, மாணவி இறந்து போயிடுறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க அந்த கல்லூரி நிர்வாகம் இவங்களிடம் வந்து கையெழுத்து வாங்கிடணும்னு சொல்லிட்டு வந்து அவசர அவசரமா அவங்களே வந்து ஒரு இது எழுதுறாங்க, இப்போ ஒரு புகார் ஒன்று எழுதுறாங்க. இவங்களை வந்து கொடுக்க வைக்கிறாங்க. இதை வந்து பப்ளிஷ் பண்றாங்க. அதாவது பத்திரிகையில வந்து ஊடகங்கள்ல என்ன செய்தி வருதுன்னா, தற்கொலைக்கு முயற் முயன்ற மாணவி அப்படின்ற மாதிரி வந்து பத்திரிகையில செய்தி வருது. அப்போ இந்த செய்தியெல்லாம் அவங்க முன்கூட்டியே கொடுக்குறாங்க. அப்போ இப்படியான ஒரு நடவடிக்கையில் ஈடுபடும் போது இந்த பெற்றோர்களுக்கு மேலும் சந்தேகம் வலுக்குது. அப்போ பல சந்தேகங்களை வந்து இவங்க பெற்றோர் தரப்புல இருந்து அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு எழுப்புறாங்க. அவங்க வந்து அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, இவங்க கேள்வி எழுப்பும்போது உங்களை பார்த்தா பரிதாபமா இருக்குது, இதுதான்.
ஓ ஒரு இறக்க இறக்க குணம் மாதிரி காட்டுறாங்க.
ஆமா ஆமா ரொம்ப இறக்கப்படுறாங்களாம் அவங்க. அப்ப அந்த இவங்க எழுப்பக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் முறையா பதிலளிக்க முடியாம நிர்வாகம் இருக்குது. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, உங்களை நினைச்சா எங்களுக்கு பரிதாபமா இருக்குது, பாவமா இருக்குது என்பதாக இவர்களிடம் இரக்கம் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணி எப்படியாவது அந்த உடலை ஒப்படைத்து விட வேண்டும், அந்த பெண் மீது களங்கத்தை ஏற்படுத்திடணும் அப்படின்ட்டு அந்த மாணவி மீது களங்கத்தை ஏற்படுத்துவதற்கான அனைத்து வேலைகளையும் அந்த கல்லூரி நிர்வாகம் செய்யுது.
தனது குற்ற செயலை எப்படியாவது மறைத்து விடணும் அப்படின்ற ஒரு இதுல இறங்கி இருக்காங்க அவங்க. அந்த மாதிரிதான்.
ஆமா, இவங்க வந்து அந்த ஹாஸ்டலுக்கு, அந்த பெற்றோர்கள் வந்து ஹாஸ்டலுக்கு வந்து நாங்க வந்து பாக்குறோம் அப்படின்னா அவங்க அந்த பக்கமே வந்து அவங்கள விடலை,
ஓ
நீங்க அங்க போக வேண்டாம் அப்படின்னு வந்து அந்த இறந்த இறந்த இடம் இடம் இதெல்லாம் வந்து இவங்க பார்க்கவே அனுமதிக்கலை இவங்களை. அப்ப மேலும் இவங்களுக்கு வந்து சந்தேகம் வருது.
ம்
அப்ப என்ன நடந்தது அப்படிங்கறத கூட வந்து இவங்களால யூகிக்க முடியாத அளவுக்கு அந்த கல்லூரி நிர்வாகம் நடந்துகிட்ட முறைகள் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து கூடுதல் சந்தேகத்தை வந்து இவங்களுக்கு ஏற்படுத்திருக்கு.
நிச்சயமா. மாணவி அந்த மாணவி வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அந்த நேரத்துல அந்த இரவு நேரத்துல மொட்டை மாடிக்கு போக வேண்டிய அவசியம் எப்படி இருந்திருக்கும்? இல்ல மொட்டை மாடிக்கு போறதுக்கான வழி எப்படி இருந்தது? அந்த மாதிரி ஏதாவது தகவல் தெரியுமா?
அதாவது மொட்டை மாடிக்கு போற வழி வந்து பூட்டி இருந்திருக்கு.
ஓ
இப்போ வந்து இந்த மாணவிகள்லாம் சேர்ந்து புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு வந்து நாங்கள் மொட்டை மாடிக்கு போறோம் அப்படின்னு வந்து அந்த வாச ஹாஸ்டல் நிர்வாகத்துல வந்து கேட்டிருக்கிறாங்க.
ஓ
அப்ப கேட்டதுக்கு வந்து அந்த ஹாஸ்டல் நிர்வாகம் மறுத்திருக்குது.
மொட்டை மாடிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்திருக்குது. அந்த சாவி கொடுக்கல,
அப்ப அந்த மொட்டை மாடிக்கு செல்லக்கூடிய வழி எப்பவுமே பூட்டி தான் இருக்கும்.
பூட்டி இருக்கும்.
ஆ
அப்போ இந்த சமயத்துல எப்படி இவங்களுக்கு சாவி கையில கிடைச்சது, சாவி எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்குது.
ஆ
ரெண்டாவது, இவங்க வந்து அந்த ஹாஸ்டல் நிர்வாகம், அந்த நிர்வாகம் வந்து ஒரு புத்தாண்டு கொண்டாடத்துக்கு கூட மாணவிகளுக்கு கொடுக்காத அந்த சாவி கொடுக்காத நிர்வாகம் இந்த மாணவி கையில எப்படி கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வி. இப்போ இவங்க இவங்களா எடுத்தாங்க அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. அப்படி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம அதை வந்து நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு இதுதான். இங்கிருந்து தான் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷனை வந்து துவக்கணும் நம்ம அப்படி சொல்றோம். அப்போ இவங்களுக்கு தெரியாம எந்த ஒரு நிகழ்வும் நடக்கலை. அப்போ எத்தனை மணிக்கு அவங்க மேலிருந்து தள்ளிவிடப்பட்டாங்களா, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அப்போ எத்தனை மணிக்குனே தெரியல, இவங்க காலையில தான் பாக்குறாங்க. அப்போ ஆஸ்பத்திரியில தனியார் மருத்துவமனையில முதல்ல சேர்க்குறாங்க. அப்பெல்லாம் உயிர் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ
அப்ப மேலிருந்து குதித்து இவங்க அப்படியே வந்து கத்தாம இந்த மாதிரி சத்தம் போடாம இருந்திருப்பாங்களா? ஒரு அலறல் சத்தம் வந்திருக்கும் இல்லையா? அப்ப இதெல்லாம் வந்து காலையில தான் இவங்க போய் பாக்குறாங்க.
நிச்சயமா நிச்சயம்
அப்ப எத்தனை மணிக்கு விழுந்தாங்கன்னு இவங்களால இவங்க சொல்லல. அப்ப இந்த மாதிரியான ஒரு ஒரு இந்த இறப்புல பல கேள்விகள் நமக்கு இயல்பாவே எழுது. அப்ப இதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் அந்த நிர்வாகத்துக்கு, கல்லூரி நிர்வாகத்துக்கு இருக்குது. அப்போ இது ஹாஸ்டலை மட்டும் மையமா வச்சு இந்த மாணவியுடைய இறப்பு நடந்தா இதுல கல்லூரியுடைய நிர்வாகமும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து பார்க்கணும். ஏன்னா கல்லூரியில என்ன நிகழ்ச்சி, என்ன நிகழ்வு நடந்தது, அந்த ஆசிரியர்களுடைய அந்த அணுகுமுறை, அந்த கல்லூரி நிர்வாகத்தினுடைய அணுகுமுறை, இதையெல்லாம் வந்து முறையாக விசாரணை நடத்தணும் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
நிச்சயமாயா. பெற்றோர் பெற்றோர் வந்து எந்த மாதிரியான ஒரு இதுல இருக்காங்க?
முறையாக விசாரணை.
அதாவது ஒரு வெல் எஜுகேட்டடா இருக்காங்களா, இல்ல அதாவது நன்கு படித்தவர்களா, இல்ல எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்காங்க?
பெற்றோர்கள் வந்து அவர்கள் ப படித்தவர்கள் தான். இப்போ அவர் அவங்க அப்பா வந்து செல்வகுமார் அவங்க வந்து ஒரு வெல்டிங் வந்து கடை வச்சிருக்காரு, வெல்டிங் கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
நிச்சயமா நிச்சயமாயா
அவங்க அவங்க அம்மா வந்து வெட்டினரி இதில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கால்நடையில துறையில.
நிச்சயமாயா.
அப்போ
தற்போது மாணவி பிரித்தி தேவியோட உடல் மருத்துவ பரிசோதனைக்கு உட்பட் உட்படுத்தப்பட்டிருக்காயா?
ஆமாம், ம மருத்துவ பரிசோதனைக்கு வந்து உட்படுத்தப்பட்டிருக்கு. அதனுடைய மருத்துவ அறிக்கையை வந்து நம்ம இன்னும் பார்க்கல. மருத்துவ அறிக்கையை வந்த பிறகுதான் அது எப்படி எத்தனை மணிக்கு வந்து அவங்க இது பண்ணாங்க, எத்தனை மணிக்கு இறந்தாங்க, இறக்குறதுக்கு முன்னாடி என்னென்ன சாப்பிட்டாங்க, இந்த மாதிரி உடல் கூறு ஆய்வுல தான் வந்து முழுமையாக தெரிய வரும்.
மருத்துவ பரிசோதனை அந்த ஆய்வுக்கான ரிப்போர்ட் இதுவரை கொடுக்கப்படவில்லையா?
அது வந்து ஆமாம், கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. அது மருத்துவ அறிக்கை வந்து முழுமையாக ஒரு மருத்துவரை வைத்து அது வந்து முழுமையாக படித்த பிறகுதான் அதில் என்ன நடந்திருக்குன்னு தெரியும். இப்போ நம்ம தரப்பு மருத்துவர்கள்ட்ட வந்து அந்த மருத்துவ அறிக்கையை காமித்து அதை முழுமையாக படித்து என்ன நடந்திருக்கு, சண்டை நடந்திருக்குதா, இல்லை வந்து இரண்டு தரப்புகளையும் இவங்க தூக்கி அடித்து தூக்கி போட்டாங்களா, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து மருத்துவ அறிக்கையில தான் முழுமையாக தெரியும்.
நிச்சயமா
சிராய்ப்புகள் எப்படி இருக்குது, எலும்புகள் முறிவுகள் எப்படி இருக்குது, இந்த மாதிரி வந்து மருத்துவ அறிக்கை முழுமையாக வந்த பிறகுதான் தெரியும். அப்போ இந்த மருத்துவ அறிக்கையே முழுமையாக வராத பட்சத்தில் பத்திரிகைகளுக்கு எப்படி வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, காதல் விவகாரம் எப்படி இவங்க பத்திரிகைக்கு செய்தி கொடுக்குறாங்க?
உறுதி உறுதி செய்யக்கூடாது, உறுதி செய்யக்கூடாது, நிச்சயமா உறுதி செய்யக்கூடாது.
அப்போ இது இதுல இது இதுவே நமக்கு வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்புது இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா பத்திரிகை துறையோ அல்லது ஊடகத்துறையோ வந்து நீங்க சொன்ன மாதிரி உடற்கூறாய்வு முடிந்து இன்னும் அதுக்கான முழு தகவல் வரவில்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல கொலையா அல்லது தற்கொலையா என்பதை ஊடகமோ யாரும் முடிவு செய்யக்கூடாது நிச்சயமா.
ஆமா,
தொடர்ந்து வீரமாணிக்கபுரத்தில் தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டம் நடந்து வருகிறது. அங்கு மக்களோட மனநிலைமை எப்படியா இருக்கு? ஏன்னா களத்துல களமாடி இருக்கீங்க.
அதாவது ஆமா, இந்த செய்தி வந்து மக்களுக்கு, அந்த ஊர் மக்களுக்கு, வீரமாணிக்கபுரம் மக்களுக்கு தெரிஞ்ச உடனே அந்த மக்கள்லாம் வந்து, நான் நேரடியாக அந்த இடத்துக்கு போனேன். உண்மையிலே அந்த மாணவியை குறித்து மிகவும் பெருமையோடு பேசுகிறார்கள் அந்த மக்கள். திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, தான் உண்டு தன்னுடைய படிப்பு உண்டு, அப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க, அந்த பெற்றோர்களும் சொல்றாங்க. அந்த ஊர் மக்களே சேர்ந்து கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலைமை தான் இப்போ இருக்குது. அப்போ அந்த நிலைமையில வந்து இதுக்கு நியாயம் வேண்டும், நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து தாமாக முன் வந்து வந்து கேட்குறாங்க. அந்த உள்ளிருப்பு போராட்டத்தை வந்து இன்றைய இப்போ வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அந்த நிர்வாகம் பதில் சொல்லணும், எங்களுடைய மாணவியை வந்து கொலை செய்ததும் இல்லாமல் எங்கள் மாணவி மீது கொச்சைப்படுத்துகின்ற வேலையை வந்து இந்த நிர்வாகம் செஞ்சிருக்குது, அதுக்கு வந்து நாங்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ளிருப்பு போராட்டம் நடத்தும் போது கூட அந்த திருநெல்வேலி காவல்துறை, அந்த பகுதியை சேர்ந்த காவல்துறை வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. பேச்சுவார்த்தை நடத்தும் போது கூட என்ன சொன்னாங்க, அங்கே உள்ள காவல்துறை தொடர்பு கொண்டு பேசி அது விசாரணை நடந்துகிட்டு இருக்குது, விசாரணையின் முடிவில் எந்த மாதிரியான ஒரு விசாரணைக்கு வந்து நமக்கு ஒரு இது கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். இப்போ கல்லூரி நிர்வாகமே தவறு செய்திருந்தாலும் கூட கல்லூரி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை தான் வந்து அந்த திருநெல்வேலி காவல்துறை வந்து சொன்னாங்க.
நிச்சயம்
அப்போ விசாரணை முழுமையடையாத ஒரு நிலையில வந்து ஒரு முன்முடிவுக்கு வந்ததுங்கிறது வந்து எவ்வளவு பெரிய அபத்தம். ஒரு மாணவி மீது வந்து காதல் அப்படின்ற ஒரு பழியை போட்டு அந்த விசாரணையே வந்து திசை திருப்புகின்ற வேலையை வந்து அந்த கல்லூரி நிர்வாகம் செஞ்சிருக்கு. அப்ப இதுதான் நம்ம வந்து க கண்டிக்க கண்டிக்கிறோம், கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்றோம். அப்ப இந்த நிலையில வந்து ஒரு உண்மையான நீதி வந்து நமக்கு கிடைக்கணும். என்ன நடந்ததுங்கிறது வந்து அந்த பெற்றோர்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி தெரியணும். ஏன்னா கல்லூரி நிர்வாகம் ஏற்கனவே ஒரு மாதத்திற்கு முன்பு அதே கல்லூரியில் படித்த ஒரு மாணவி வீட்டில் போய் வந்து தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு
ஓ, தொடர்ந்து இது மாதிரி தொடர்ந்து இது மாதிரியான நிகழ்வு நடந்துகிட்டு தான் இருக்காங்க,
நடக்குது. அதுதான். அப்ப எந்த அளவு எதுக்காக அந்த அழுத்தம் இருக்குது? அந்த அழுத்தத்தை வந்து மாணவிகள் மத்தியில் வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன, தேவை என்ன? அப்ப மாணவர்கள் வந்து எதிர்காலத்தினுடைய தூண், இந்தியா எதிர்கால இந்தியாவை அல்லது எதிர்கால தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய பொறுப்பு வந்து மாணவர்களுக்கு உண்டு. அப்ப அப்படிப்பட்ட மாணவர்களுடைய மாணவர்கள் தான் விதை. அப்ப அப்படிப்பட்ட மாணவர்களை வந்து ஒரு சிக்கலுக்குள்ளாக்கி மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கி இப்படி செய்யக்கூடிய செய்யக்கூடிய கல்லூரி நிர்வாகம் எப்படி வந்து ஒரு சரியான ஒரு மா மாணவிகளை வந்து நம்ம மக்கள் மத்தியில வந்து கொடுக்கும், இந்த அரசு இந்த நிர்வாகத்துக்கு கொடுக்கும்? அப்ப அடிப்படையே தவறா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
சந்தேகத்துக்குரிய நிச்சயமா ஐயா. ஒரு புறம் இந்த கொலை சம்பவமோ அல்லது தற்கொலையோ
ம்
உறுதியாக அந்த ஆய்வு முடிவு வரட்டும். இதற்கு இடையில் மாணவர்கள் இது மாதிரியான நிலைக்கு தள்ளப்படாமல் இருக்க மாணவர்கள் மாணவிகள் எடுக்க வேண்டிய நடவடிக்கை, அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்தால் மட்டும் இதுல சாத்தியம் ஐயா அவங்க தப்பிக்கிறது, அவங்களுக்கு கூற வேண்டிய அறிவுரை?
ஆமாம் ஆமா, இது ஒரு நல்ல கேள்விதான். அதாவது
ஏன்னா நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா மாணவிகள் வந்து தற்கொலை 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 அல்லது பாலியல் பலாத்காரம் இந்த மாதிரியே போயிட்டே இருக்கு. இதுல இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
ம் ம் அதாவது இது வந்து முழு பொறுப்பும் வந்து அரசு கிட்ட தான் இருக்குது. இப்போ மாணவர்கள் வந்து வளர் இளம் பருவம், மாணவர்களுக்கு வந்து எது சரி எது தவறு அப்படிங்கிறது வந்து இந்த பருவங்கள்ல தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால தான் கத்துக்கிறாங்க, கல்லூரிகள்லையும் பள்ளிகளிலும் போய் கத்துக்கிறாங்க. அப்ப கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த களமானது, அந்த சுற்றுப்புற சூழலானது சரியாக இருந்தால் தான் ஒரு நல்ல ஒரு மாணவிகளை வந்து புடம்போட்டு எடுத்து இந்த உலகுக்கு வந்து கொடுக்க முடியும். அப்ப அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை, நல்ல ஒரு சுற்றுப்புற சூழ்நிலைகளை வந்து உருவாக்க வேண்டியது வந்து அரசனுடைய கடமை, பொறுப்பு. அப்ப இந்த பொறுப்பிலிருந்து அரசு தவறுது அப்படிங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு. அப்ப முதல்ல மாணவிகளுக்கு அறிவுரை என்பது வந்து ரெண்டாம் பட்சமா வச்சுக்கிட்டு, இந்த கல்லூரிகள் வந்து இப்ப இப்ப பிரீத்தி தேவி இறந்தது வந்து தனியார் கல்லூரி, நல்லா புரிஞ்சுக்குங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அப்ப கல்லூரிகளையும் கல்விக்கூடங்களையும் தனியார் மயமாக்கி விட்டு தனியார்கிட்ட கொடுத்துட்டு எப்படி வந்து அரசு தன்னுடைய பொறுப்பிலிருந்து விலகி வந்து நீங்க வந்து சாராய கடை நடத்திக்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை இருக்குது.
முன்பெல்லாம் பாத்தீங்கன்னா கூட ஒரு குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும், முன்பெல்லாம் இந்த விவசாய கல்லூரி என்பது முழுக்க முழுக்க அரசோட இதுல இருக்கும்
ம் ம் ஆமா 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 ஆமா
இல்லைங்களா? இப்ப விவசாய கல்லூரி கூடிய த தனியார் மையத்திற்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதுதான் கொள்கை முடிவுன்னு சொல்றாங்க. அதாவது நீங்க அதாவது தனியார் மயம், தாராள மயம், உலக மயம், புதிய பொருளாதார கொள்கை, புதிய கல்விக் கொள்கை அப்படின்லாம் வந்து ஒரு உலக அளவில் வந்து ஒரு ஒரு பெரும் மாற்றங்களுக்கு வந்து உட்படுத்துறாங்க. அப்போ உலக நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு எடுத்து வந்து இதை வந்து ஒரு கொள்கையாகவே வந்து கொண்டு வராங்க. அப்போ தனியார் மயம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஆபத்தானது அப்படிங்கிறது இப்போ மா பள்ளி மாணவிகள், கல்லூரி மாணவிகளுடைய இறப்பு வந்து நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தியா இருக்குது. அப்போ இது கொள்கை ரீதியாக ஒரு மாணவிகளை வந்து கொலை செய்யக்கூடியது வந்து கொள்கை தான், அரசனுடைய கொள்கை தான். தனியாருக்கு நீங்க ஏன் கொடுக்குறீங்க? ஏன் உங்களுக்கு உங்க பொறுப்பு உங்க பொறுப்பு என்னாச்சு? இப்போ நாங்கள் உங்களுக்கு தானே வரி கட்டுறோம், எல்லா அனைத்து வரிகளையும் வசூல் பண்ற நீங்க எங்களுக்கு வந்து ஒரு தரமான கல்வியை ஏன் உங்களால் கொடுக்க முடியல அரசுக்கு அப்படிங்கிறது நம்முடைய கேள்வி. அப்ப அரசனுடைய தவறான கொள்கை தான் மாணவிகளுடைய மாணவர்களுடைய கொலைகளுக்கு, படுகொலைகளுக்கு, இந்த மாதிரி த பல்வேறு பாதிக்கப்படுவ நிலையில் பாதிக்கப்படுவதற்கு, மன அழுத்தங்களுக்கு காரணம் என்பது இந்த தனியார் மயம்தான். தனியார் மய கல்விக் கொள்கை தான் முழு முதல் காரணம்.
அரசு ஒரு உரம், அரசு மீது ஒரு உரம் குற்றச்சாட்டு வைத்தால் கூட மாணவ மாணவிகள் எந்த மாதிரியான ஒரு இதை எடுக்கணும் அப்படின்றதுதான் இப்ப நம்மளோட கேள்வி.
அப்போ ம் ஆமா, அப்ப மாணவர்கள் வந்து இந்த நிலைகள்ல வந்து போட்டிகள் வந்து அதிகமாயிருக்கு. போட்டிகளை எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமைகள் வந்து மாணவிகள் மாணவ மாணவிகளுக்கு வேணும். அதாவது இந்த தடவை நம்ம மார்க் குறைஞ்சிட்டா அதோட போச்சு, வாழ்க்கை போச்சு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ரெண்டாவது, இளம் த தலைமுறைகள் வந்து இந்த காதல் போன்ற விவகாரங்கள்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு அது வந்து இயல்பு தான். அதை வந்து பெருசாக வந்து நம்ம வந்து அதை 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 நோக்கி பயணிக்காம நம்முடைய வாழ்வியல் முறைகளை வந்து சமூக ரீதியாக மாற்றுவதற்கு இப்போ நம்ம இப்போ வரக்கூடிய மாணவிகள் எல்லாமே வந்து முதல் தலைமுறையாக வரக்கூடிய மாணவிகள் தான். அப்போ இவங்கெல்லாம் ரொம்ப கவனம் கொண்டு பல்வேறு இடர்பாடுகள் வரத்தான் செய்யும். அந்த இடர்பாடுகள்லாம் ஒதுக்கிவிட்டு நம்முடைய நோக்கம் என்ன என்பதை வந்து மனதில் வைத்துக்கொண்டு ஒரு சேர பயணிக்க வேண்டும். நம்முடைய தேவை படிப்பு, நம்ம கற்றுக்கொள்வது, வாழ்க்கை முழுவதும் நம்ம வந்து க கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ அந்த கற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு முழு சுதந்திரத்தை வந்து இந்த கல்வி கொடு கல்வி நிலை வந்து கொடுக்குது. அப்போ உங்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு கடிவாளத்தை போட்டு தான் உங்களுக்கு வந்து ஒரு கல்வியை கொடுக்குது. நீங்கள் கற்றுக்கிறதுக்காக புத்தகங்களை கொடுக்குது, ஆசிரியர்கள் வந்து உங்களுக்காக வேலை செய்யறாங்க, உங்களுக்காக அர்ப்பணித்து வேலை செய்யறாங்க. அப்படிங்கும்போது உங்களுடைய கவனம் வந்து ஒரு திசையில் இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. அப்போ ஒரு திசையிலிருந்து இன்னொரு திசைக்கு மாறும் பொழுதுதான் இது போன்ற சிக்கல்கள்லாம் உருவாகுது. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துல உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சு சொல்லி. காதல் உங்களுக்கு என்ன என்ன வேண்டி கிடக்கு? அது வந்து இயற்கை, அதுல நம்ம மாற்று கருத்து இல்லை. ஆனா உங்களை நம்பிதானே பெற்றோர்கள் வந்து கல்லூரிகளுக்கு அனுப்புறாங்க, உங்களுக்காக தானே அர்ப்பணிச்சு உங்க பெற்றோர்கள் வந்து வேலை செய்யறாங்க. எவ்வளவு உழைப்பை வந்து செலுத்தி, எவ்வளவு க கடினங்க கடினமான பணிகளை செய்து உங்களுக்காக செலவிட்டு உங்களை வந்து ஒரு நல்ல நிலையில வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு தானே வந்து பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. அப்ப அந்த நினைப்புகள்ல வந்து நீங்க மண்ணள்ளி போடக்கூடிய நிலைமையை வந்து மாணவ மாணவிகள் வந்து ஒரு வேண்டுகோளாக நான் சொல்ல வேண்டியிருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டியது உங்களுடைய கடமை, பொறுப்பு. அந்த பொறுப்பை நீங்க உணராம வேறு பகு பாதைகளில் வேறு திசைகளில் வந்து கவனத்தை திசை திருப்பினால் இது போன்ற ஒரு சமூக சீர்கேடுகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்களுக்கும் நம்ம சொல்லக்கூடியது தான். மாணவ மாணவிகள் வந்து இந்த சமுதாயத்திற்கு உண்மையுள்ளவர்களாக, இந்த சமுதாயத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக, அந்த பொறுப்பு மிக்கவர்கள் இது போன்ற ஒரு அந்த முரண்பாடுகளுக்குள் சிக்கி இந்த காதல் இந்த மாதிரியான இதெல்லாம் இயற்கை, இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம். இதை கடந்து போய் நம்முடைய அச்சீவ்மெண்ட் என்ன, நம்முடைய நோக்கம் என்ன, நம்முடைய குறிக்கோள் என்ன, ஒவ்வொருவரும் இன்னைக்கு இந்தியா ஒரு நவீன இந்தியாவோ அல்லது நவீன தமிழகத்தை வடிவமைப்பதற்காக நம்முடைய பங்கு என்ன, இந்த மாதிரியான ஒரு நிலைகளை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்காக அர்ப்பணித்து உண்மையாக உழைக்கணும். என்ன நடந்தாலும் பெற்றோர்களிடத்தை சொல்லணும். கல்லூரிகளில் பள்ளிகளில் என்ன நடந்தாலும் பெற்றோர்களிடத்தில் சொல்லணும். அப்படி சொல்லும் போதுதான் அங்க என்ன நடக்குங்கிற விஷயமே தெரியும். நிறைய பெற்றோர்கள் வந்து கேட்கறதுக்கே வந்து அவங்களுக்கு அந்த நேரம் செலவிட மாட்டாங்க. குழந்தைகள் என்ன சொல்றாங்க, கல்லூரி மாணவிகள் என்ன சொல்றாங்க, பள்ளிகள்ல என்ன நடக்குதுன்னு வந்து கேட்கறதுக்கே ஒரு நேரம் இல்லாத ஒரு நிலை இருக்குது. அதையும் வந்து பெற்றோர்களும் புரிஞ்சுக்கணும்.
நிச்சயம் நிச்சயமாயா. தற்போது மாணவி பிரீத்தி தேவி பெற்றோருடைய மனநிலைமை என்ன, அவருடைய இறுதி நிலவரம் என்ன, சற்று சுருக்கமாக ஐயா.
ஆமா, அதாவது பெரும் மன உளைச்சல்ல இருக்கிறாங்க. அதாவது எப்படி நம்ம வந்து ஒரு பெண்ணை பெற்று வளர்த்து அவங்கள ஆளாக்கி இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அர்ப்பணித்து தான் ஒவ்வொரு பெற்றோர்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெற்றோர் தான் அந்த பிரீத்தி தேவனுடைய பெற்றோர். அப்படி இருக்கும்போது அவர்கள் எப்படி இறந்தாங்கன்னே தெரியல அப்படின்னு ஒரு அந்த ஒரு மன அழுத்தம் இருக்கு இல்லையா, வேதனை.
வேதனை வேதனை இருக்கு.
அதெல்லாம் வந்து வெளியில சொல்ல முடியாத அளவுக்கான வேதனை. அந்த வேதனைகளை வந்து தீர்க்க வேண்டிய பொறுப்பும் கிடையாது. அதாவது எப்படி இறந்தாங்கன்னு உண்மை தெரிஞ்சா தானே. அது ஒரு பழியை போட்டு அந்த பழியை வந்து உண்மையாக்குறதுக்காக நீங்க வந்து எல்லா எல்லா வேலையும் அதான் செய்வாங்க. இப்ப ஸ்ரீமதி விஷயத்துல அது நடந்தது.
அங்க கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி விஷயத்திலையும் இதுதான் நடந்தது. அப்ப இப்படி செய்யறதெல்லாம் நிர்வாகம் நீங்க செஞ்சுட்டு வந்து பழிய தூக்கி ஒரு மாணவிகள் மேல போடுறது என்பது அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளவு மன அழுத்தத்தை உண்டாக்கும் என்பதை கூட தெரியாம நீங்க தப்பிச்சுக்கிறதுக்காக உங்களை அதிகார பலம், உங்களுடைய பண பலம், எல்லா பலத்தையும் வச்சு ஒரு பெற்றோர் ஒரு மாணவிகளுக்கு எதிராக நீங்க வந்து செயல்படுறது என்பது ஒரு தவறான முன்னுதாரணம். அந்த பெற்றோர்கள் வந்து மிகவும் மன உளைச்சல் இருக்கிறாங்க. அதை விட அந்த ஊரும் மிகப்பெரிய மன உளைச்சல் உருவா உருவாக இருக்கு. அந்த மக்கள் நீதி கிடைக்கும் வரை போராடுவோம் என்று சொல்லி அந்த மக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்றைய வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமா ஐயா.
ஒரு சாதாரண எஃப்ஐஆர் போட்டு வச்சு அந்த கல்லல் காவல் நிலையத்தில் வந்து இந்த வழக்கு குறித்து ஒரு சாதாரண எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்கிறாங்க.
போரா
அது தவறு. கல்லூரி நிர்வாகத்தை வந்து முறையாக நீங்க கையில் எடுத்து விசாரிக்கணும். ஒரு விரிவான விசாரணை வேண்டும். நான் இன்னும் வந்து கூடுதலாக வந்து சிபிசிஐடி விசாரணை வேண்டும் அப்படிங்கிறத வந்து நான் இந்த நேரத்தில் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது ஒரு கல்லூரிக்கான பிரச்சனை இல்லை. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கான தனியார் கல்லூரிகளுக்கு வந்து கடிவாளம் இல்லாமல் இன்னைக்கு வந்து சுதந்திரமா வந்து அவங்க என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது அப்படி விட முடியாது. அந்த கல்லூரிகளை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக அரசுக்கு இருக்குது. ஆகவே இந்த ஒரு கண்காணிப்பு குழு வந்து கண்டிப்பாக அமைக்க வேண்டும். இந்த தனியார் கல்லூரிகளில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத வந்து கண்காணிப்பதற்கான குழு அமைத்து கல்லூரிகளை வந்து அவர் வந்து சரியாக முறையில் மாணவிகள் வந்து பாதிக்காத வண்ணம், பெற்றோர்கள் பாதிக்காத வண்ணம் செயல்படுவதற்கான ஒரு தகுந்த சூழலை உருவாக்க வேண்டியது அரசுடைய கடமை, பொறுப்பு. ஆகவே இந்த பிரீத்தி தேவி அவருடைய மர்மமான இறப்பு அல்லது கொலையை பொறுத்தவரை அந்த நீதி கிடைக்கும் வரை அந்த மக்கள் போராடுவார்கள் என்பதுதான் இப்போதைய செய்தி.
மிக்க நன்றி ஐயா. தொடர்ந்து பேசுவோம் மற்றொரு காணொலியில. மிக்க நன்றி.
ம்
தகவலுக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றிங்க, நன்றி.
நன்றி.